திருநெல்வேலி பேட்டை மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப்பள்ளி சார்பில் நடைபெற்ற முப்பெரும் விழா. நெல்லை மாநகராட்சி திருநெல்வேலி மண்டலத்துக்கு உட்பட்ட பேட்டை மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப்பள்ளி சார்பில் முப்பெரும் விழா தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. தலைமை ஆசிரியை சாந்தி அனைவரையும் வரவேற்று பேசினார். உதவி தலைமை ஆசிரியை உதயசெல்வி ஆண்டறிக்கை வாசித்தார். திருநெல்வேலி மாவட்ட கல்வி அலுவலர் சாய் சுப்புலட்சுமி, திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், மாநகராட்சி துணை மேயர் KR Raju, 18வது வார்டு கவுன்சிலர் சுப்பிரமணியன், 19வது வார்டு கவுன்சிலர் அல்லா பிச்சை, 20வது வார்டு கவுன்சிலர் ஷேக் மன்சூர், 22வது வார்டு கவுன்சிலர் மாரியப்பன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். பள்ளியின் மேலாண்மை குழு தலைவி லட்சுமி, பெற்றோர் ஆசிரியர் கழகம் தலைவி சண்முக சுந்தரி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அரசு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண்களை பெற்ற மாணவிகளுக்கு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மாணவிகளின் வண்ணமிகு கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர் ஆசிரியர் கழக துணை தலைவி மெஹராஜ் பானு, பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் காதர் ஒலி, ஆறுமுகம், ஆறுமுக கனி, ஜெயா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நிறைவாக பட்டதாரி கணித ஆசிரியை ராஜேஸ்வரி அனைவருக்கும் நன்றி கூறினார்.
கலை நிகழ்ச்சி கூட இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கலை நிகழ்ச்சி, அது மாநில லெவலில் கூட அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணுது. இதெல்லாம் எதுக்காக இந்த அரசு செய்தனால், கல்வி மட்டுமே போதாது, இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள் ஆண்டு விழா நடந்தாலும் குழந்தைகள் சுறுசுறுப்பாக இருந்து கல்விக்கு முக்கியத்துவம் தான் இந்த அரசு இந்த விழாக்கெல்லாம் நடத்துகிறது. அதனால் எத்தனையோ கல்லூரி ஸ்கூல் பள்ளியில் இந்த மாதிரி விழா நடந்தாலும் ஆண்டுக்கு ஒரு ட்ரிப்பு இந்த மாதிரி உங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வரணும் தான் இந்த ஆண்டு விழா நடத்துகின்றது. அதோ நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் கல்லணை ஸ்கூல், ராணியண்ணா இந்த ரெண்டு ஸ்கூலுமே நல்ல பெஸ்ட்டாக கிட்டத்தட்ட 100% தேர்வு பண்ணீங்க. அது உங்கள் பள்ளி 10th +1 +2 97% நீங்கள் தேர்வாகியுள்ளீர்கள். அதை தலைமை ஆசிரியர் கேட்டபோது சொன்ன 97% தேர்வாகியுள்ளீர்கள். இந்த ஆண்டு நீங்கள் கண்டிப்பாக 100% தேர்வாகணும். அண்ணன் மேயர் சொன்ன மாதிரி நீங்கள் செல்லை அடிக்கடி பார்க்காதீங்க. உங்கள் தேதி ஏதாவது சப்ஜெக்ட் ஏதாவது தேவைன்னா மட்டும் செல்லை பாருங்க. ஏன்னா இப்போ செல்லை நிறைய இந்த ப்ரிப்பேர் விளையாடுறது இல்லை. என்னோட குழந்தைய என் பையன் எயித்து படிக்கிறான், அவனே இந்த ப்ரிப்பேர் தான் அடிக்கடி விளையாடுவான். இப்போ செல்லை போயிட்டு ஈவினிங் ஒரு 1 ஹவர் விளையாடுப்பான்னு சொல்லுவேன். நம்ம விளையாண்டா மட்டும்தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும், அப்போதான் சுறுசுறுப்பாக இருக்க முடியும், நம்ம படிக்கவும் முடியும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக உங்க பெற்றோரை எப்படி மதிக்கிறாங்கிற ஆசிரியர் பெருமக்கள் பதிச்சு நீங்கள் வந்துக்கூடிய அனைத்து குழந்தைகளும் இந்த வருஷம் 100% தேர்வாகி உங்களுக்கு ஏற்கனவே 7.5ல நிறைய டாக்டர் போல இப்போ கல்லணை ஸ்கூல்ல 6 குழந்தைகள் போயிருக்கு டாக்டர், மாதிரி வழக்கறிஞர், திருப்பி பிஇ போடுறாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் அரசு பள்ளி குழந்தைகளுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இருந்தால் பிரைவேட்டில் 10th வரை படிச்சு +1 +2 கூட அரசு பள்ளிக்கு மாறிக்காங்க. நீங்கள் கேட்டால் உங்களுக்குலாம் தெரியும். அதனால் குழந்தை செல்வங்கள் இந்த நல்ல நாளில் நீங்கள் அனைவரும் வெற்றி 100% வெற்றி பெற்று நீங்கள் அனைவரும் வழக்கறிஞராகவோ டாக்டராகவோ இந்த மாதிரி அரசு வர வேண்டும் என்று மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னேறக்கூடிய மாணவி செல்வங்கள் அனைவரும் நாளைக்கு நீங்கள் ஆசிரியராக வரலாம், டாக்டராக வரலாம், ஒரு விஞ்ஞானியாக வரலாம், இல்லை மேடையில் இருக்கக்கூடிய இந்த மாமன்ற உறுப்பினர் போல நீங்கள் ஒரு மாமன்ற உறுப்பினராக வரலாம், ஏன் ஒரு பெண் மேயராக கூட வரலாம். முதல்ல நம்மளுடைய கல்விதான் நமக்கு சிறந்தது. இந்த கல்வியை இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்தியாவை உயர்த்தி காட்டுவர் யார்? தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். எதுக்காக இந்த இடத்தை நான் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன் என்றால், ஒவ்வொருடைய திட்டமும் வருங்காலம் பெண்களுக்கு என்னென்ன சலுகைகள் வேணும் என்று ஒவ்வொருடைய திட்டம் செயல் திட்டமும் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அது இந்த கல்வித்துறைக்கு ஆற்றுகின்ற பணி அருமையான பணி. நீங்கள் ஆசிரியர்களுக்கு உள்ள நிறைய உதவிகளை நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு வருகிறோம். அதே மாதிரி அவங்க ஆசிரியருடைய மனம் போனபடி மாணவி செல்வர்களை இங்கே அவங்க உருவாக்கிட்டு வரார்கள். என்ன ஒரு பெருமை என்றால், நமதுடைய நகராட்சியாக இருந்து இன்னைக்கு மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, அது ராணி அண்ணா, ராணி அண்ணாங்கிறது வந்து பேர் இங்கே அண்ணாவுடைய துணைவியாருடைய பேர் ராணி. அந்த மாதிரி அவங்களாம் ஒரு 100, 90 வயசு 95 வயசு வரைக்கும் இருந்து சமூக பணி ஆற்றியவர்கள். அதனால தான் அந்த பள்ளிக்கு வந்து ராணி அண்ணா பெண்கள் மேல்நிலைப் பள்ளி என்று இந்த பள்ளிக்கு பேர் சூட்டப்பட்டது.
569 மதிப்பெண்கள்.
திருநெல்வேலி மாநகராட்சியுடைய மதிப்புக்குரிய மேயர் சூரிய மாமா கிட்டி ராமகிருஷ்ணன் அவர்கள் உங்களுக்கெல்லாம் வந்து வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க. மேயர் வந்து அவர் கையாலேயே வாட்டர் பாட்டில் கொடுத்தாரு. மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய சார்பில் இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.